புரியுற மாதிரி நல்ல தமிழ்ல சொல்லணும்னா பேனர் பார்த்தேன். அந்த பேனர்ல எழுதியிருந்த வார்த்தை, தை ஒன்னாம் தேதி தான் நம்முடைய Pongal மட்டுமல்ல, Tamil புத்தாண்டு, தமிழர் திருநாள். உண்மையிலேயே இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டுல தனித்தமிழுடைய தந்தை மறைமலை அடிகள் சொன்னாங்க. தமிழக முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இப்பொழுது நடைமுறைக்கு கொண்டு வருகிறார்கள். ஒரு உண்மை செய்தி, சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் தை ஒன்னாம் தேதி தான் Tamil புத்தாண்டு என்பதை புறவையர் ஆட்சியர் புறவையர் சொல்லியிருப்பதாக இலக்கிய செய்தி இருக்கிறது. நிறைய பேசணும்னு ஆசைப்படும், நிறைய பிள்ளைங்க பேசணும் என்கிற கருத்தை கொண்டு மூன்றாவதாக பேசிய பிள்ளை நல்ல செய்திகளை சொன்னாங்க. கனியிலே ஏறிய சுவை என்ற பாவேந்தருடைய பாடலை துவக்கமாக சொன்னார்கள். ஆனால் அவர்கள் பேசிய பேச்சில் வெளிப்பாடு என்பது வாயில வெளிப்படுத்துவதுதான் பேச்சுக்கு திறமை. எல்லாரும் தொல்காப்பியம் சொன்ன ஒன்றை தான் இன்றைக்கு மதிப்பீடு வச்சிருக்கோம், மெய்ப்பாடு என்று சொல்வது. ஆனால் மெய்ப்பாடு என்றால் என்ன என்று தெரியாமல் உடலை எல்லாம் அசைத்து ஒரு நாடகமாக நடனமாக தமிழினுடைய பேச்சுக்களை மாற்றுவது பிழை. அவ்வாறு செய்யாமல் தங்களுடைய உச்சரிப்பிலேயே ஏற்ற இறக்கத்தை சொல்ல வேண்டும். நேரம் இருந்தால் வாய்ப்பு இருந்தால் கடைசியாக ஒரு ரெண்டு கவிதைகளை சொல்லி காட்டுகிறேன். எனவே உங்களுடைய வாயிலே, மொழியிலே, ஒலிப்பிழையிலே உச்சரிப்பு இருக்க வேண்டுமே தவிர உங்களுடைய உடல் அசைவுகளிலே அதிக உச்சரிப்பை காட்டுவது மெய்ப்பாடு ஆகாது என்ற கருத்தை சொல்லி அந்த பிள்ளை மேலும் நன்றாக பேச வேண்டும் என வாழ்த்தி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இனி வரக்கூடிய பேச்சாளர்கள் அதை மனதில் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து வரக்கூடிய எண் பனிரெண்டு. இப்போது இந்த பேச்சாளருக்கு பிறகு இன்னொருத்தவங்க பேச போறாங்க இல்லையா, அவங்களுடைய எண்ணை தயவு செய்து அண்ணன் அவர்கள் எடுத்துக் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக வந்து பேசக்கூடிய எண் ஏழு. ஏழு தயாராக இருக்க வேண்டும். இப்போது எண் பனிரெண்டை சேர்ந்த நபர் தன்னுடைய கருத்துக்களை வழங்க அழைக்கிறேன். கைதட்டி அவரை உற்சாகப்படுத்துமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
சீர்தூக்கும் கோல் போல் கோல் போல் அமைந்தொரு பால் கோடாமை சான்றோர்க்கணி என்ற குறளுக்கேற்ப அமர்ந்திருக்கும் நடுவர் மற்றும் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு நம் மக்கள் எம் திட்டம். அதில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு இங்கு உலகமெங்கும் எல்லோராலும் பேசப்பட்டு வரும் புவி வெப்பமாகுதல். புவி வெப்பமாகுதல் என்றால் என்ன? புவி வெப்பமாகுதல் என்பது பூமியின் வெப்பம் அதிகரிப்பதே ஆகும். இயற்கையாகவே கார்பன் டை ஆக்சைடு என வழங்கப்படும் கரியமில வாயு வளிமண்டலத்தில் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ மூணு இரண்டு சதவீதத்தில் இருக்கிறது. ஒன்று is to நானூத்தி ஐம்பது எனும் விகிதத்தில் கார்பன் டை ஆக்சைடும் ஆக்சிஜனும் உள்ளது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதி வரை இந்த நிலை இருந்து வந்தது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு பிறகு கார்பன் டை ஆக்சைடின் அளவு அதிகரித்து வருகிறது. புவி வெப்பமாகுதலுக்கு முக்கிய காரணம் மக்களாகிய நாம் இயற்கைக்கு எதிராக செயல்படுவதே ஆகும்.
அதிகரிக்கும் மக்கள் தொகை, தொழில்நுட்ப வளர்ச்சி, நகர்மயமாகுதல் ஆகியவற்றால் carbon dioxide, nitrous oxide, methane ஆகிய வாயுக்கள் வெளியேறுகிறது. இந்த வாயுக்களால் புவி அதிக வெப்பமாகிறது. புவி வெப்பமாகுதலுக்கு நீராவி முப்பத்தி மூணு முதல் எழுபது சதவீதமும், கார்பன் டை ஆக்சைடு ஒன்பது முதல் முப்பத்தி ஆறு சதவீதமும், மீத்தேன் நாலு முதல் ஒன்பது சதவீதமும் காரணமாக உள்ளது. பூமியின் வெப்பம் அதிகரிப்பதால் ஆர்டிக் பகுதியில் உள்ள பனிமலைகள் உருகி கடலின் மட்டம் அதிகரிப்பதன் மூலம் கடலோர பகுதிகளும் பாதிக்கப்படுகிறது. மேலும் பனிமலைகள் உருகி கடலில் கலப்பதால் நல்ல நீரின் அளவு குறைந்து தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும் அபாயமும் உண்டு. பெருகி வரும் மக்கள் தொகையால் பசுமை காடுகள் அழிக்கப்பட்டு கான்கிரீட் காடுகளாக மாறி வருகிறது. இதனால் கார்பன் டை ஆக்சைடின் அளவு அதிகரித்து வருகிறது. கார்பன் டை ஆக்சைடின் வேலையானது சூரியனிலிருந்து வரும் ஒளியை அதிக அளவில் கிரகித்து குறைந்த அளவில் வெளியிடுவதே ஆகும். எனவே அதிக வெப்பம் பூமியிலேயே தங்குகிறது. இதனால் பூமியின் வெப்பம் அதிகரி நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. பூமியின் புவி வெப்பமாகுதல் புவி வெப்பமாகுதலால் ஓசோன் மண்டலம் பாதிக்கப்படுகிறது. எனவே சூரியனிலிருந்து வரும் புற ஊதா கதிர்கள் நேரடியாக பூமியில் பட்டு மனிதனுக்கு பல வகையான தோல் நோய்கள் மற்றும் பல் நோய்கள் ஏற்படும் அபாயமும் உண்டு. கடந்த நூற்றாண்டின் இறுதியில் விஞ்ஞானிகளால் மட்டுமே அறியப்பட்ட இந்த புவி வெப்பமாகுதல் இந்த நூற்றாண்டின் ஆரம்பத்தில் பாமர மக்களும் அறியும்படி பூமியானது தனது நிலையை உணர்த்துகிறது. எவ்வாறென்றால், மழை பெய்யும் காலத்தில் பெய்யாமல் தேவைப்படாத காலத்தில் பெய்து மக்களுக்கு தீமையை விளைவிக்கிறது. அதிகரிக்கும் உணவுப் பொருளின் விலையேற்றமே இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாகும். எனவே புவி வெப்பமாகுதலை தடுக்க உலக விஞ்ஞானிகள் மட்டுமின்றி வளர்ந்த நாடுகளும் வளர்கின்ற நாடுகளும் சில வழிமுறைகளை தேடிக்கொண்டே இருக்கின்றன. ஏப்ரல் இருபத்தி இரண்டு உலக பாதுகாப்பு தினமாக கொண்டாடப்படுகிறது. மக்களின் விழிப்புணர்ச்சிக்காக ஜூன் ஐந்து உலக சுற்றுச்சூழல் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு ரியோ டி ஜெனிரியோ எனும் அமெரிக்க கண்டத்தில் உள்ள ஒரு நகரில் நடந்த உலக மாநாட்டில் எட்நூறு பக்கங்கள் கொண்ட அஜெண்டா இருபத்தி ஒன்று எனும் ஆவணம் வெளியிடப்பட்டது. இந்த ஆவணத்தில் இயற்கையும் மக்களும் எப்படி ஒன்றி வாழ வேண்டும் என்று பல கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நமது பூமியின் வெப்பநிலை ஜீரோ புள்ளி எழுபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் உயர்ந்துள்ளது.
உள்ளதாக விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இந்த சிறிய உயர்வுக்கே உலகம் அழியும் நிலையில் உள்ளது. இன்னும் சில ஆண்டுகளில் ஒன்று புள்ளி பதினஞ்சு டிகிரி செல்சியஸ் உயருமானால் பூமியானது பாலைவனமாவதோடு பேரழிவையும் சந்திக்கும் நிலை ஏற்படும் என்றும் விஞ்ஞானிகள் அறிவித்துள்ளனர். பூமியில் வசிக்கும் உலக மக்களின் முன்னேற்றம் எவ்வாறு இருக்கிறது என்றால், மருத்துவத்துறையில் பக்க விளைவு என்னும் ஒரு வார்த்தை உபயோகிக்கப்படும். பக்க விளைவு என்றால் ஒரு நோயை குணப்படுத்த உண்ணும் மருந்தால் மருந்தால் வேற ஒரு நோய் உருவாகவே ஆகும். இந்த நிலைமையில்தான் இப்போதைக்கு நம் தொழில்நுட்ப வளர்ச்சி இருக்கிறது. எனவே பக்க விளைவு இல்லாத ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சியே உலகத்திற்கு தேவை. பாமர மக்கள் முதல் விஞ்ஞானிகள் வரை புவி வெப்பமாகுதல் புவி வெப்பமாகுதல் என்று கூறி வருகிறோம். அது தவறு. புவி வெப்பமாக்குதல் என்று கூறுவதே சரி. ஏனென்றால் புவி தானாகவே வெப்பமாகவில்லை. மனிதர்களாகிய நாம் பல பல தீமையான வழிகளில் புவியை வெப்பமாக்குகிறோம். உலகம் நம்முடையது. நம் உலகை காக்க நாம் அதிக மரங்கள் வளர்க்க வேண்டும். கார்பன் டை ஆக்சைடு வெளியிடும் எரிபொருட்களை குறைவாக தயாரிக்க வேண்டும். கிராமப்புற மக்களுக்கு கல்வி வசதி மற்றும் தொழில்நுட்ப வசதி செய்து தருவதன் மூலம் நகர்மயமாகுதலை தடுக்கலாம். கார்பன் டை ஆக்சைடு குறைவாக வெளியிடும் வீட்டு உபயோகப் பொருட்களை தயாரிக்க வேண்டும். எனவே ஒரு மாசற்ற சுற்றுச்சூழலை நம் எதிர்கால தலைமுறைக்கு உருவாக்கி தர வேண்டும் என்று அனைவரும் உறுதிமொழி எடுக்க வேண்டும். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், பூமியை காப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறார்கள். உலகம் முழுக்க இன்றைக்கு புவி வெப்பமயமாதல் அப்படிங்கிற அந்த சிந்தனை, அதை பற்றிய சிந்தனை இன்னும் நம்ம மக்களிடத்தில் போய் சேரல. ஏன்னா